ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானா வளரும் என்று சொல்கிற மாதிரி ஊருக்கு ஊர் மரம் நட்டது விவேக்கிற்கு உடனடி பலனை கொடுத்திருக்கிறது. தமிழகம் எங்கும் 1 கோடி மரம் நடும் இலக்கில் இதுவரை 27 லட்சம் மரங்களை நட்டிருக்கிறார் நடிகர் விவேக். அவற்றில் திருநெல்வேலியில் மட்டும் 6 லட்சம் மரங்களை நட்டுள்ளார். நெல்லை மக்களுக்கு விவேக் செய்த உதவிக்கு கைமாறாக அங்குள்ள கிராமோதயம் என்ற மகளிர் சுய உதவிக்குழுவினர் தங்கள் நன்றியை வித்தியாசமாக வெளிப்படுத்தியுள்ளனர். ஏறக்குறைய 5 லட்சம் உறுப்பினர்களை கொண்ட கிராமோதயம் மகளிர் குழுவினர் திருநெல்வேலியில் உள்ள அருணகிரி தியேட்டரில் palakkattu madhavan படத்தை பார்க்க முன்பதிவு செய்துள்ளனர். இவர்கள் செய்த முன்பதிவிலேயே அருணகிரி தியேட்டரில் 3 நாட்களுக்கு படம் ஹவுஸ்ஃபுல் ஆகியுள்ளது. திருநெல்வேலி நிலவரம் இப்படி என்றால் சென்னை நிலவரம் என்னவாக இருக்கும் என்று பார்த்தால், மரம் நடும் நிகழ்வுகளில் விவேக்குடன் இணைந்து பணியாற்றும் லயோலா கல்லூரி மாணவர்கள் 120 பேர் palakkattu madhavan படம் பார்க்க சத்தியம் திரையரங்கில் முன்பதிவு செய்துள்ளனராம்.